உன்னையும் என்னையும் படைத்த என் தேவனுக்கு முன்பாக நம் கண்களை மூடி, கண்களுக்கு முன்பாக அந்த சிலுவையை கொண்டு வந்து நிறுத்துங்கள். அந்த இழந்தது நம் மீண்டும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மை எவ்வளோ ஒரு சுதந்திரவாளியா வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சரி. கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கிடும் கரைந்திடுது. கர்த்தாவும் அன்பையை நினைக்கையில் என் நெஞ்சம் உடைகின்றது. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருக ராஜா இயேசு ராஜா ராஜா இயேசு ராஜா. வானமும் பூமியும் மாறிடும் போது உன் வார்த்தைகள் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடும் போது உன் வார்த்தைகள் மாறிடாதே. வாழ்வினை தாங்கிடும் வார்த்தையால் என்னை வாஞ்சையாய் நினைத்தீரே. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா ராஜா இயேசு ராஜா. என் மேல் நீ காட்டின அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேல் நீ காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உன் பணி செய்தேன், உன் பாதம் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ. ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா. ஹல்லேலூயா. இது ஏன் நான் எடுத்தேன்னா, இது நான் பேசுறது இரண்டாவது தடவை. நான் அங்கே ஐயப்பந்தங்களை இருக்கும்போது இந்த சிறு கூட்டத்தை வீட்டில் வைக்கிறப்போ இந்த வார்த்தையை ஒரு இருபது பேர் இருப்பாங்க, அதில் எனக்கு கொடுத்தாங்க. அப்போதான் புதுசு நான் அந்த இடத்துல அந்த வீட்டில் இருக்கும்போது. அப்போ சர்ச்சைக்கு போயிட்டு வர்றதுல தோடு தெரிஞ்சு எனக்கு கொடுக்கப்பட்டாங்க. ஐயோ எனக்கு பேச தெரியாது, கொடுக்கமா வேண்டான்னு. இல்லை நீ பேசு, எது உன்னால் முடிஞ்சது என்னவோ அதை பேசி எனக்கு கொடுத்தாங்க அந்த வார்த்தையை. அப்போது எனக்கு கர்த்தர் அன்னைக்கு எனக்கு மன தைரியத்தையும் வார்த்தை இல்லை. இன்னைக்கு வார்த்தையில் தேவன் அடியால வளர்த்த வைத்ததுக்காக கர்த்தருக்கு கொடான கோடி நன்றி சார். மீண்டும் இந்த வார்த்தை என்னை எடுத்து பேசினார் தேவனே, இந்த அடியால மறைத்து நீர் வெளிப்படு, நீ பேச மாட்டேன்னு கேட்கிற இந்த வார்த்தையை ஒப்பு கொடுத்து. அல்லேலூயா. மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறாவது வசனம். ஏலி ஏலி லாம்னா சப்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு என்று அர்த்தமா. அதுக்கு ஏன் என்று அழைத்தார்கள் இருந்தாலும் நான் அவரை கூப்பிட தகுதியில்லாத பாத்திரமா குமாரன் இருந்ததால அவரை கூப்பிட முடியாத நிலையில். ஏன்னா அவர் பாவங்கள் அவர் மேல் சுமக்கப்பட்டதால மகனுக்கும் தகப்பனுக்கும் உறவு பிரிக்கப்பட்டு நிற்குதாங்க. அதனால தான் கூப்பிட முடியாத நிலையில அவர் அந்த வார்த்தையை கூப்பிட்டார். அப்போ ஒன்று ஒன்னே ஒன்று உங்ககிட்ட நான் சொல்றேன். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துட்டா நான் இயேசுகிட்ட வந்துடுறேன், ஞானசானம் வாங்கிட்டேன். எனக்கு அந்த கஷ்டம் தீர்ந்துட்டா நான் இயேசுகிட்ட வந்து ஞானசானம் வைக்கிறேன். காலம் முழுதும் வாழ்க்கையில கஷ்டம்தான் இருக்கும், பிரச்சனை தான் இருக்கும். அப்ப எப்போது நீ கர்த்தருக்குள்ள ஞானசானம் வாங்கி தேவனுக்கு பிள்ளையா ரட்சிக்கப்பட முடியும்? இந்த வேலையில ஒப்பு கொடுங்க. வாழ்க்கையில பிரச்சனை வந்துன்னு தான் இருக்கும். அப்ப எப்போ தீருதுன்னு எப்போ ஞானசானம் வாங்கி எப்போ ரட்சிப்பு வாங்கி தேவனுக்குள்ள சேர முடியும்? அல்லேலூயா. இது வார்த்தை என்ன வார்த்தைன்னா எபிரேய வார்த்தை மொழி இது. இந்த மொழி கர்த்தரு கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்றேன். சில பேர் அரேபிய மொழின்னுவாங்க, எபிரேய மொழின்னுவாங்க. எந்த மொழியா இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக நாம் நிற்க உண்மையுள்ள பிள்ளைகளா நாம் இருப்போம். அல்லேலூயா. எடுத்து வாசிங்க, லேவியாகமம் மூணு பனிரெண்டு.
அவன் செலுத்துவது வெள்ளாடாய் இருக்குமானால் அவன் அதை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு வந்து.
அப்போ வெள்ளாடை எடுத்துக்கொண்டு நம்ம என்ன பண்றோம்னா எங்க கொண்டு நிறுத்துறோம்? இயேசுக்கு முன்னாடி. அப்ப இந்த வெள்ளாடு தேவன் நிற்கப்பட்டு புறக்க தள்ளப்பட்டவராய் அவர் நிற்கப்படுகிறார். அப்போ யோசித்து பாருங்க, நம்ம எல்லாருமே நம்ம தேவன் இருக்கிறத மட்டும் நிஜத்துல வாழ்க்கையில யோசித்து பாருங்க. தேவையெல்லாம் தேவையை வேணும் வேணும்னு கேட்குறோம். ஆனா ஒண்ணு நேரம் போது எல்லாரும் அந்த அத்தனை எருசலேம் ஜனம், அத்தனை இஸ்ரேல் மக்கள் அத்தனை பேரும் அந்த வாயால எத்தனை பேர் புறக்கணிக்கப்பட்டு புறம்பே தள்ளப்பட்டவராய் கர்த்தர் நிற்கப்பட்டார். அவரை திடமுள்ள ஆடு, பலமுள்ள ஆடா தன் பலிக்காக இப்படி கொடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யாரு? குமாரனை திடமுள்ள ஆடு, பலமுள்ள ஆடுன்ட்டு அவரு பலிக்காக கொடுக்க வேண்டும் என்று புறஜாதிகள் முடிவு பண்ணி அவர் புறம்பே தள்ளப்பட்டார்கள். அது யோவான் ஒன்னு இருபத்தி ஒன்பதுல, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று பெயர், துணை பெயர் உண்டு அவருக்கு. அப்படி உலகத்தை நம்ம செய்த அத்தனையும் பாவமா அவர் மேல் விழுந்து கடமையா இருக்குது. ஏன்னா அவர் வந்த நோக்கமே அவர் அவர் தீர்க்கதரிசி அந்த பூமியில வந்து செய்ய வேண்டிய காரியத்தை நான் நிறைவேற்றுவதற்காகவே ஒரு உண்மையுள்ள தேவன் மகனா, தன் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற மகனா, அவர் எந்த ஒரு மனசுல கலக்கமே இல்லாத ஒரு தைரியமுள்ள மகனான் இருந்து அவர் தன் தேவனுக்கு செல்ல பிள்ளையாய் இருந்து எழுதப்பட்டிருக்கு. இதற்காக தான் தேவன் கர்த்தர் அவரை நியமித்து வைத்து அவருடைய குணங்கள் அதிசயங்கள் அவர் பலிக்காகவே அழைக்கப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சப்தானிக்கு என்றனா தேவ ஆட்டுக்குட்டி தேவனால் விட்டு கொடுக்கப்படுகிறார். சப்தானினா தேவ ஆட்டுக்குட்டி தேவனால் விட்டு கொடுக்கப்படுகிறார், கைவிடப்படுகிறார், கைவிடப்படுகிறார். கைவிடப்பட்ட ஆட்டுக்குட்டி தேவன் நிர்வாண பலியான விட்டு கொடுக்கிறார். பாவங்களை சுமந்தபடியால் அவளை விட்டு கொடுக்கிற தேவனாய் இருக்க கொடுக்கப்பட்டுகிறார். தன் பாவங்கள் அனைத்தையும் இந்த பூமியில் செய்த அத்தனை பாவங்களையும் தன் மேல் தலைமேல் வைத்து தகப்பன் தன் பிள்ளையான அனுப்பினார். அதை அன்போடு உண்மையான நியாயமா செய்து முடித்தார்.
ஏன்னா தன் தகப்பன் இட்ட வேலையை யாரும் இந்த உலகத்துல செய்ய மாட்டாங்க. ஒண்ணு செய்யும், ஒண்ணு செய்யாது, விட்டுட்டு எஸ்கேப் போயிடுவாங்க. ஆனா அப்புறம் செய்யறேன்பா, சும்மா லைனா குடுப்பனி, என்னால முடியாதுன்னு. ஆனா என் பரமபிதா சொன்னது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை பேசாதபடிக்கு உண்மையும் உத்தமமா நீதியுமா நின்றார். அல்லேலூயா. லேவியாகமம் பதினஞ்சு ரெண்டு. ஒருவன் மாமிசத்தில் உள்ள பிரமியம் ஊறி கொண்டு இருந்தாலும், அவன் பிரமியம் அடக்கப்பட்டு இருந்தாலும் அதனால் அவனுக்கு தீட்டு உண்டாகும். அவன் இறக்க வேண்டும் என்று உலகத்தின் பாவத்தில் பிரித்து எடுக்கிறார். அவர் கைவிடப்படுகிறார், உயர்ந்த நிலையை விட்டு கொடுக்கிறார். இயேசு சிலுவையில் தேவனால் கைவிடப்படுகிறார். அப்புறம் பலமான ஆட்டுக்குட்டியை தேவன் ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா. பிரமியான்னு என்ன, அதுல என்ன அர்த்தம்? நான் சப்தானிக்க சொல்றாரு இல்லையா, அதுக்கு அர்த்தம் என்னன்னா, தீட்டுப்பட்டவங்களா அவரை புறக்கணிக்கப்பட்டவராக கர்த்தர் தள்ளப்பட்டு இருக்கிற அந்த இடத்துல அந்த இஸ்ரவேல் ஜனங்க இந்த கொல்கத்தா மலை அத்தனை பேரு சேர்ந்த தேவனை புறக்கணிக்கப்பட்டவர்களா, எந்த வாயு எந்த அன்பா பேசி எவ்வளவோ அற்புதம் எவ்வளோ அதிசயம் செஞ்ச அந்த நாவை தீட்டுப்பட்டு உள்ளவனை போல பேச ஆரம்பித்தார்கள். அவர்கள் வார்த்தையை கொல்லப்பட்டார்கள். இவனை கைது செய்யுங்கள், கைது செய்யுங்கள், இவனை சிறையில் அடையுங்கள் என்று அவர்கள் சத்தமிட்டார்கள். அப்போ ஒரு மகன் தீட்டுப்பட்டவனை போல அவர் தள்ளி நிற்கப்பட்டது கண்டு அப்பயே மனம் உடைந்தாரா? இல்லை. ஏன்னா தேவன் செய்ய வேண்டியது காரியம் நிறைவேற வேண்டும் என்று அவர் அன்பாக ஏற்றுக்கொண்டார். அதிலேயே வந்து லேவியாகமம் பதினஞ்சாம் பதினாறாம் அதிகாரத்தை படிங்க. அதுலேயும் வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் லேவியாகமம் பன்னெண்டுலேயே ஒன்று இருக்குது, நான் க சுருக்கமாக சொல்கிறேன். அது எதுனா, ரெண்டு ஆடுகள், அது ஆரோன் கதையில இருக்குது, கொண்டு வந்து நிற்கப்படுகிறது. ஒரு ஆடு சீட்டு குலுக்கி போட்டதுனால ஒரு ஆடு அது ரத்தத்துக்கு பலியாகப்பட்டது. ஒரு எதுக்கு அந்த ஆடு பலியானது என்று தெரியுமா? தான் செய்த பாவங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்களை அனைத்தையும் அந்த ஆட்டு மேல் காதுல வைத்து ஊதி நான் செய்த பாவங்கள் அனைத்தும் நீர் ஏற்றுக்கொள் என்றதுக்காகத்தான் அது ஆடானது தன் தலையை வெட்டப்படுகிறது. அந்த ரத்தத்தை எடுத்து அது மேட்டின் மேல வைத்து அது ரத்தத்தால் துளியால் சித்த தொட்டப்பட்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. எடுத்து வந்து படிச்சீங்கன்னா நிறைய தெரியாது. பதினாறுல நான் நேற்று உட்காந்து எடுத்து படிக்கிறோம். லேவியாகமம் நாலுல இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். நாலு ஆறு படிச்சேன், அஞ்சுல ஆறு பதினாறாம் அதிகாரத்துல அது விளக்கத்தை நான் உணர்ந்தேன். அப்ப இரண்டு ஆடுகள், ஒரு ஆடு பலியிடப்பட்டது, ஒரு ஆடு வனாந்திரத்தில் விடப்பட்டதா இருந்தது. அது தன் பாவங்களை சுமந்து வெளியே இன்னும் அந்த வனாந்திரத்தில் போன என்ன ஒரு ஆடுன்னா கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் இன்னமும் சதா கால பெருமூச்சலோடு நம்ம கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வனாந்தரத்துல வந்த ஆடு இதுதான். அந்த பரிசுத்த ஆவியான இன்னும் நம்ம பெருமூச்சலோடு நாம் சத்தத்தை கேட்டுக்கொண்டு இன்னமும் பெரிய காரியங்களை செய்து கொண்டு மன்னிச்சு நம்மளுக்கு இரக்கத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சப்தானிக்கு அர்த்தத்தை இது உங்களுக்கு விளக்குகிறேன். அடுத்தது அடுத்து சங்கீதம் இருபத்தி ரெண்டுல ஒன்னில அதே வார்த்தை வரும், தேவனே தேவனே ஏன் என்னை கைவிடப்பட்டேன், அதிலே இருக்கும். சங்கீதம் இருபத்தி ரெண்டை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா இதுல சப்ஜெக்ட் மாத்திரம்தான் இருக்கும். எப்படி ஏசாயால எப்படி இருக்கப்படுது ஐம்பத்தி மூணு அதிகாரத்துல, அதே மாதிரி சங்கீதம் இருபத்தி ரெண்டுல எடுத்தீங்கன்னா ஃபுல் சப்ஜெக்ட் தேவனை கைவிடுதலை பற்றி. தேவனுக்கு தாவீது கேட்கிறான், ஐயோ நான் இரவு பண்ணனே, நான் பகல பண்ணினேன், எப்போதும் உன்னையே பண்ணினேனே, ஏன் என் சத்தத்தை நீ கேட்கலையா, என்ன அமைதலோடு இருக்கிறாயே என்ன தாவீது சங்கீதத்துல இரு எழுதப்பட்டிருக்கிறது. அது தேவனே தேவனே ஏன்னு கைவிடப்பட்டன அர்த்தம் இல்ல, தேவனுக்கும் குமாரனுக்கும் நடுவில் அவரை பிரிக்கப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டதுனால குமாரன் தேவனை நோக்கி அவர் கேட்டது, என்னை கைவிட்டுடுங்க. குமாரனே கேட்கிறார், என்னை கை விட்டுடுங்க. ஏன்னா அவர் நீ தேவன் நீதி பாரலா நித்தியமானமா இருக்கிறதுனால அத சொல்றாரு அவரு, நான் நீதி நியாயாதிபதியா பிதாவா இருக்கிறதுனால குமாரானவர் அவர் சொல்றாரு, தேவனே என்னை கை விட்டுடுங்க, கை விட்டுடுங்க. ஏன்னா அப்போ எழுதப்பட்டது நிறைவேறணும், அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும்னா அவர் கை விட்டா தான் நிறைவேற முடியும். அதனால தான் அவர் சொன்னாரு, இந்த வார்த்தை இங்கே எழுதுனா மாறி எழுதிருக்கலாம், ஆனால் மேல இன்னும் உள்ள ஆழத்துல ப படிக்க பார்த்ததுல இருந்து என்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, என்னை கையை விட்டுடுங்க, அப்போதான் நான் இருக்க வேண்டிய இன்னும் மூன்று வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை நிறைவேறணும்னா அவர் மன விரும்பம் இல்ல. எப்படி தன் பிதாவை தன் பிள்ளையை விட்டு எப்படி பிரிந்து போக முடியும்? அவ்வளவு ஒரு மனம் கசந்து வேற வழியே இல்லாத தீர்க்கதரிசனம் நிறைவேற வேண்டும் ஒரே எண்ணத்தினால அவரு கைவிடப்பட்டவராய் தன் நித்திய நீதிபரதான் இருந்ததுனால தேவன் தன் விட்டு போட்டார். எபிரேயர் பனிரெண்டுல சொல்ற ஒன்பது பனிரெண்டு படிச்சு பாருங்க. அவர் நித்திய மீட்புக்காக விட்டப்பட்டார். எடுத்து படிங்க, எபிரேயர் ஒன்பது பன்னெண்டு.
வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவர்களுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார்.
ம் அல்லேலூயா. அவரு எப்படி ஒரு தேவனா இருக்கிறாரு? சொந்த ரத்தம், தான் தொண்ட ரத்தத்தையே தன் பிள்ளைங்களுக்காக கடைசி ரத்தத்தை செஞ்சு முடிச்சார். கடைசியா ஒரே ஒரு வார்த்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அவரை ஏசாயா ஐம்பத்தி ரெண்டுல ஒரு அதிகாரம் வரும், அதுல எழுதியிருப்பாரு, நான் பிதா எப்படி குமாரன் ஆதியில எப்படி ஏவாளும் ஆதாமையும் அவர் எப்படி எடுத்தாரு? விழா எலும்பிலிருந்து எடுக்கப்பட்டார் உறங்கப்பட்ட பிறகு. அதேதான் பிதாவானவர் சிலுவையில் அறைந்து தொங்கி இறந்து போனார்களா வந்து போர்ச்சவர்களை வந்து பார்க்கறப்ப அவர், ஏன்னா அவர் காலை கொஞ்சம் உடச்சு விட்டுருங்க பாதத்தை, ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு லீவு, அதனால அவர் பாதத்தை உடச்சு விட்டதான் மூச்சு சுத்தமா நின்றுடும். ஏன்னா அப்படி இழுத்து விடுறாரு இல்லையா, அதனால இது உடச்சு விட்டுட்டா பட்டு நின்றுடும், வந்து வந்து பார்த்துட்டு இருக்க முடியாதுன்ட்டு அவரு போயிட்டு காத்துட்டு கேட்டுட்டு வர்றார் பர்மிஷன். வந்து பார்த்தா தேவன் ஜீவனை விட்டு இருந்தார். ஏன்னா கடைசி அந்த தண்ணீர் ரத்தமும் சிந்தப்பட்டது. இரண்டாவது ஆதாமாகிய தேவன் தண்ணீர் ரத்தமா, அது ரத்தத்தை எதையே குறிக்கிறதா? தன் மீட்பையும் தண்ணி தன் திருவசனத்தால சபையும் கட்டுகிறவராய் இருந்தார். அல்லேலூயா. அதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், தேவனே தேவனே ஏன். இது இன்னொரு ஒரு வார்த்தை, தேவனே தேவனே சொல்றாங்களே, அது வந்து லாமா லாமல லேமோ லேமோ சப்தானி என்று சத்தமா. இது அரேபிய பாஷையில. கர்த்தர் தாமே தேவனே தகப்பனே அப்பா, இன்னும் வார்த்தைகள் இருக்கிறது ராஜா, அடியால தாழ்த்தின வெறுமையாக்க அப்பா, எங்களுக்காக சகல பாவங்களை தகப்பனே நீ சுமந்து தகப்பனே தீர்த்து என் தேவ ஆட்டுக்குட்டி ஆனவரே தகப்பனே மீண்டும் உயிர்த்தெழுந்த வல்லமையோட தகப்பனே உம்ம கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. இன்னும் பெரிய காரியங்களை செய்து தகப்பனே அப்ப பரிசுத்த ஜாதியா எங்களை மாத்த ரத்தத்தை கடைசி ரத்தத்தை சிந்தி தகப்பனே உத்தமத்தில் உத்தமமானவரே நீதியில் நீதியானா இரு என்று தகப்பனே இந்த வார்த்தை எங்களோட பகிர்ந்து கொடுத்த தேவனே தகப்பனே உங்க நாம மாத்திரம் இயேசு நாமத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. பைபிளும் பேசாது, டைரியும் பேசாது, நான் பயந்துனே இருந்தேன். டைம் சிண்டாகுதாலாம். அல்லேலூயா. பரவாயில்ல, அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் நல்லா பேசினேன். ஆமென். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகள் ஆமென்றும். ரொம்ப தாகமாக இருக்கிறீங்க. டீ போடல நினச்சேன், டீயும் போடல. தண்ணி வச்சுக்கிறோம், கேனில் குடிங்க. ஆமென். இயேசு ரொம்ப தாகமாக இருந்தார். ஆமென். நமக்கு தாகம்னா என்ன தெரியுமா? இயேசுக்கு எங்கள் அப்பா ட்ரெஸ் தர மாட்டாரா? எங்கள் அம்மா ட்ரெஸ் தர மாட்டாங்களா? இந்த மாதம் காலேஜுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், கட்ட மாட்டாங்களா? நல்ல ஷூ வாங்கி தர மாட்டாங்களா? நமக்கு தாகம்லாம் எங்கே இருக்குது? நல்லா பிரியாணி, அப்புறம் ஈஸ்டருக்கு பிரியாணி போடுறேன்னு சொல்லிக்கிறாங்க. நல்லா பிரியாணி போடுவாங்களோ? பிரியாணியில் தாகமாகறாங்க. ஆனால் இயேசுக்கு என்ன தாகம்? ஆத்துமாக்கள் மேலே தாகம். அல்லேலூயா. அழிந்து போகிற ஆத்து ஆத்துமாக்கள் மேலே தாகம். அந்த